செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் கீழூர் ஊராட்சி மதுரா தருமாபுரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் புனராவர்த்தன ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கீழூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. பிரபாவதி பரந்தாமன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை முதல் கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் போன்ற பல்வேறு ஹோமங்கள் பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை பரதநாட்டிய நிகழ்ச்சி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மாலை வரை பல்வேறு சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை காலை மேளதாளங்கள் முழங்க நான்காம் கால யாகசாலை பூஜை விமான கோபுரத்திற்கும் கும்ப கலசங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கங்கையம்மனுக்கு ஆஞ்சநேயருக்கும் மற்றும் நவகிரக மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் மற்றும் பக்தர்களுக்கு யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களை பக்தர்களுக்கு வழங்குதல், பிரசாதம் வழங்குதல், அன்னதானம் வழங்குதல் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். இதில் கே. சுந்தரராமன், மணிகண்டன் குருக்கள் ஆகியோர் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தருமாபுரி கிராம பொதுமக்கள், சுற்றுவட்டாரத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.